சாப்பாடு இருக்கா?
இருக்கு, அங்க போய் உட்காருங்க.
அண்ணா என்ன சாப்பிட்றியா?
மட்டன் பிரியாணி எடுத்துட்டு வா.
அண்ணா இது வெஜ் ஹோட்டல்ண்ணே.
வேற என்ன இருக்கு?
வேற ஃபுல் மீல்ஸ் இருக்கு.
எடுத்துட்டு வா. ஏய், ஃபுல் மீல்ஸ் தானே? என்ன காவாசி கூட இல்ல. வைடா, குழம்பு எடுத்துட்டு வா. கரெக்டா கிணத்துக்குள்ள ஊத்தியா? ஏய், ஒரு ஆம்லேட் எடுத்துட்டு வா.
இது வெஜ் ஹோட்டல்ண்ணே, ஆம்லெட்லாம் கிடைக்காதீங்க.
சைவ ஆம்லேட் எடுத்துட்டு வா.
பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி
சாப்பாடு வை. கொட்ரா. இப்படி எடுத்து வச்சு என்ன பண்றது?
ரசமா மோரா?
இதை அப்படியே பார்சல் பண்ணி வீட்டுக்கு.
நல்ல முதலாளி. போங்க போய் கை கழுவுங்க. என்ன முதலாளி இருந்தாலும் பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிய.
அண்ணே, அந்த சாப்பாடு பார்சல்.
ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்டுருக்காப்ல நூத்தி இருபது.
போடா, காசு கேக்குறேன், காசு.
என்ன முதலாளி அவன் பாட்டுக்கு வந்து லந்த கொடுத்துட்டு காசு கொடுக்காம போய்கிட்டு இருக்கான், நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிய.
எவ்வளவோ போகுது, பார்த்துக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு வழியா குடியார மாதிரி ஆக்ஷனை போட்டு சாப்பாடை கேட்சப் பண்ணியாச்சு.
முதலாளி அந்த ஆள் போனை வச்சுட்டு போயிட்டான் முதலாளி.
மாப்பிள்ளே, யார்கிட்ட இவன் போன் பேசிட்டு வர்றான்? ஐயோ, போனை வச்சுட்டு வந்துட்டோமே. அண்ணே, என் செல்லு ஒண்ணு இங்க விட்டுட்டு போயிட்டேன் பாத்தியாளா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சப்பட்டு உனக்கு என்னடா நடிப்பு?
Flashback.
நீ சொன்ன மாதிரி நான் பக்கத்து கடையில போதைய போட்ட மாதிரி ஆக்ஷனை போட்டு மீன் குழம்ப கேட்சா பண்ணிட்டேன். நீ ஒயிட் ரைஸ கேட்சா பண்ணிட்டு வந்துடுறா.